கிழக்கு மாகாண ஆளுநரின் உத்தரவின் பெயரில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுற்றுலாத்துறையை வினைத்திறன் உடையதாக முன்னெடுக்கும் செயல் திட்டங்கள் ஆரம்பித்து வைப்பு. மட்டக்களப்பு நகருக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் நோக்கத்துடன் மாநகரத்தை அழகுபடுத்தும் பணிகள் இன்று மட்டக்களப்பு மாநகர சபையின் புதிய ஆணையாளர் எஸ் தனஜெயன் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டதுடன் இதன் ஒரு கட்டமாக அண்மையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள பெருக்கினால் வாவி பெருக்கெடுத்ததன் காரணமாக மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியை அண்டிய பகுதிகளில் பிளாஸ்டிக் கழிவுகளால் நிரம்பி காணப்பட்டது. இதனால் சுற்றுச்சூழல் அசுத்தமாக்கப்பட்டதுடன் இதனை அண்டிய பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளில் உயிர் வாழும் மீன் நிலங்கள் பாதிக்கப்பட்டதுடன் கால்நடைகளுக்கும் இவற்றை உண்பதால் அவைகளும் பாதிப்படைந்தன. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மட்டக்களப்பு மாநகர சபையினால் இன்று சுத்தப்படுத்தப்படும் பாரிய சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இதன்போது மாநகர சபையின் ஊழியர்கள், சுகாதார தரப்பினர் இதன்போது கலந்து கொண்டனர்.